சீரியல் ஆர்டிஸ்ட் reshma அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை ரொம்பவே அழகாக வந்து கொண்டாடியிருக்காங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வர ரசிகர்கள் எல்லோருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. reshmaவுடைய பர்த்டேக்கு சைத்ரா அவங்களுடைய கணவரோட அண்ட் நக்ஷத்ரா அவங்களுடைய கணவரோட வந்து இணைந்து இந்த பர்த்டே பார்ட்டியை ரொம்பவே சிறப்பாக வந்து பண்ணாங்க. ஆனால் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, ஷபானா ஆரியனும் வந்திருந்தா இன்னமும் சூப்பராக இருக்கும்ல, ஏன் அவங்க எல்லாத்துலேயும் மிஸ் ஆகுறாங்க, ஏன் அவங்க வந்து கொஞ்சம் விலகி போயிட்டாங்களா உங்களை விட உங்க கிட்ட இருந்து அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமா விதமான விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்குங்க தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரமே வந்து ஷபானாவும் சேர்ந்து இவங்க நாலு பேரும் வந்து எப்போவும் ஒரு வீடியோ போடுவாங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.